Salem அஸ்தம்பட்டியிலேருந்து காந்தி ரோடு போகிற வழியில், காந்தி ரோட்லேருந்து பொன்னம்மாபேட்டை கேட்டு போகிற வழியில் ஒரு சூப்பரான ரெசிடென்ஷியல் வீட்டு மனை தான் நம்ம சேனலில் ரிவ்யூ பண்ண போகிறோம். குறிப்பாக நம்மளோட சேனல் நேயர்கள் வந்து ஜெயராம் காலேஜ் பக்கத்தில் ரெசிடென்ஷியல் ஃப்ளாட் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கான ஒரு சரியான வீட்டு மனையாக இருக்கும். வீடு மற்றும் வீட்டு மனை வாங்கணுங்கிறது எல்லாத்துடைய கனவு. அந்த கனவை நனவாக்கும் விதமாக டெய்லியும் நம்ம சேனலில் ஒரு வீடியோ வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த வீடியோ உங்களை வந்து ரீச் ஆகணும்னா உடனே சேலம் பெஸ்ட் ப்ராப்பர்ட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க டீட்டெயில் எல்லாமே ரிவ்யூ பண்ணி தெரிஞ்சுக்கலாம். விற்பனைக்கு வந்திருக்க ஃப்ளாட்டோடைய லொக்கேஷன் இதுதான். இந்த ரெண்டு வீட்டுக்கு சென்டரில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டு மனை. டோட்டலாக இந்த இடத்துல வந்து ரெண்டு வீட்டு மனை அவைலபிளாக இருக்குது. 1500 சதுரடியில் ஒன்றும், 1600 சதுரடியில் ஒரு ஃப்ளாட்டும், ரெண்டு ஃப்ளாட்டு ரெண்டுமே கிழக்கு திசை பார்த்த மாதிரி வீட்டு மனை இது. இப்போ நம்ம நின்று பேசிட்டு இருக்க ரோடோட அகலம் வந்து பார்த்தீங்கன்னா 30 அடி தார் ரோடு. இது ஸ்ட்ரெயிட்டாக அந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொன்னம்மாபேட்டை கேட்டு போகும். இந்த ரோடு உங்களுக்கு சின்ன திருப்பதி போய் ஜாயிண்ட் ஆகும். ஆன் ரோட்டில் 30 ஃபீட் ரோட்டில் ஒரு சூப்பரான வீட்டுமனை பிரிவு இது. டிடிசிபி அங்கீகாரத்தோடவே வந்திருக்கு. இந்த ஏரியாவில் அடிப்படை வசதி பார்க்கும்போது 30 ஃபீட் தார் ரோடு இருக்குது, ட்ரைனேஜ் வசதி இருக்குது, சிசிடி கேமரா இருக்குது, கவர்மெண்ட்டுடையது, இபி லைன், ஸ்ட்ரீட் லைட் எல்லாமே அமைப்பெற்ற ஒரு சூப்பரான ரெசிடென்ஷியல் வீட்டுமனை இது. இது மட்டும் இல்லாமல் வாட்டர் ஃபெசிலிட்டிஸ்க்காக கார்பரேஷன் வாட்டர் லைனும் அவைலபிளாக இருக்குது. இது வந்து கார்பரேஷன் லிமிட்டுங்கிறதுனால ஃபுல்லி ரெசிடென்ஷியல் ஏரியா. உடனடியாக வீடு கட்டி இருக்கிறதும் சரி, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு சூப்பரான லேண்ட் இது. நல்ல ஒரு சென்டரான இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துலேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டரில் சின்ன திருப்பதி பஸ் ஸ்டாப் வந்துடும். இந்த இடத்துலேருந்து 1 கிலோமீட்டரில் பொன்னம்மாபேட்டை கேட்டு வந்துடும் உங்களுக்கு. ஜெயராம் காலேஜ் எல்லாமே ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸாக இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக அமைஞ்சிருக்கு. டிடிசிபி அப்ரூவோடு வந்திருக்கு. கிழக்கு பத்த மாதிரி ஃப்ளாட் இது. ரெண்டு ஃப்ளாட்டு அவைலபிளாக வந்திருக்கு. இன்றைய நிலவரப்படி சின்ன திருப்பதியில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி வீடு எதுவுமே கிடையாது, சேல்ஸ்க்காக எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த லேண்டை நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடு வந்து உங்கள் பட்ஜெட்டில் கட்டிக்க முடியும். இந்த லேண்டு வந்து அர்ஜென்ட் சேலுங்கிறதுனால ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. இந்த வாய்ப்பை கண்டிப்பாக தவற விட்டுறாதீங்க. வீட்டு மனை வாங்குறதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க. வீட்டு மனை தான் நாளுக்கு நாள் விலை வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி தேவை இருக்கிறவங்க சேனலோட நம்பருக்கு கால் பண்ணி விசிட் பண்ணுங்கள். Thank you.